Thethi sollum seithi. August 5 காலம் வென்ற கலைஞனின் பிறந்த நாள். காமெடியன், நடிகர், பாடகர், இயக்குனர் என பன்முக கலைஞன் இவர். மேற்கத்திய மொழியாடலால் அனைவரையும் கவர்ந்த கலைஞன். தனித்துவ நடன அசைவுகளாலும் கவர்ந்திழுக்கும் காந்த குரலாலும் நம்மில் கலந்தவர். அழிக்க முடியா பாடல்களாலும் நடிப்பாலும் காலத்தை வென்ற கலைமகன் சந்திரபாபு அவர்களின் பிறந்த நாளை இந்நாளில் போற்றி வணங்குகிறது jayamax தொலைக்காட்சி. திரை தேவதைகளின் பிறந்த நாள். தன் திறமையாலும் அபார நடிப்பாலும் இந்திய ரசிகர்களை கவர்ந்த கஜோல், தன் குறும்பு நடிப்பாலும் தனித்தன்மையாலும் தென்னிந்திய ரசிகர்களை கவர்ந்த ஜெனலியா இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. 29ஆம் ஆண்டில் ராஜாவின் பார்வையிலே சவுந்தரபாண்டியன் தயாரிப்பில் ஜானகி சவுந்தர் இயக்கத்தில் இன்று இருபெரும் நட்சத்திரங்களாய் மிளிரும் அஜித் vijay இணைந்து நடித்த திரைப்படமாய் இதே நாளில் 1995இல் வெளியானது. இருவரும் இணைந்து நடித்த முதல் திரைப்படமும் கூட. isainiyani இன் இசையில் லவ் is for எவராய் இன்றும் 29ஆம் ஆண்டில் படக்குழு வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. thethi sollum seithi.